Saattai Duraimurugan நடத்தும் சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எவ்வித எந்த தொடர்பும் இல்லை என அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அதிரடியாக அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக sattai duraimurugan பதவி வகித்து வருகிறார். திருச்சியை சேர்ந்த இவர் சாட்டை என்ற யூடியூப் சேனலையும் சென்னையில் நடத்தி வருகிறார். இந்த சேனலில் திமுக, விசிக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களை கடுமையாக விமர்சித்து வீடியோ வெளியிட்டு வருவதால் பல்வேறு கட்சித் தலைவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் தொடர்ந்து புகார்களை அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சாட்டை துரைமுருகனை seeman கடுமையாக எச்சரித்த ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இருப்பினும் seeman பேச்சை துரும்பினும் மதிக்காமல் sattai duraimurugan அரசியல் தலைவர்களை கொச்சையாக விமர்சித்து வீடியோ வெளியிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அதிரடியாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள கடிதத்தில், sattai duraimurugan அவர்கள் நடத்தும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும், அவற்றிற்கு எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.